தமிழ் இனத்திற்காக சீமானோடு சிறை சென்ற தமிழ் வீரன் இயக்குனர் அமீர் அவர்கள். மேடை என்றாலும் பத்திரிகை பேட்டி என்றாலும் கொள்கையில்லா அரசியல்வாதிகளை கண்டு எப்போதும் கொதிப்பவர். இப்போது அழைக்கின்றேன்.
இந்த அவையில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த விழாவுக்கு வர்றதுக்கு முன்னாலே இந்த தயாரிப்பாளர்கிட்டையும் டைரக்டர் பிரகதீஸ்வரன்ட்டையும் சொன்னேன் நான், தயவு செய்து அந்த மேடையில் எதுவும் பேச சொல்லிடாதீங்க. என்னுடைய கருத்துக்கள் எல்லாமே அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர்கிட்ட பதிவு செஞ்சுட்டேன். நான் பேசிய பேச்சுக்கள் அங்கே பேசுனது இப்போ இங்கே பேசுனேன்னா நாளைக்கு நான் இங்கே இருக்க முடியாது. அதான் உண்மை. ஏன்னா நான் இங்கே இப்போ உட்கார்ந்துருக்கும் போது கூட, இந்த விழாவில் உட்கார்ந்துருக்கும் போது கூட ஒரு குற்ற உணர்வு மட்டும்தான் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ தப்பு பண்ணியிருக்கோமே, தப்பு பண்ணியிருக்கோமே, தப்பு பண்ணியிருக்கோமே. எந்த தகுதியின் அடிப்படையில் முத்துக்குமாருடைய ஆவணப்படத்தை வெளியிடுறதுக்கு நாம் வந்திருக்கோம். ஏதோ ஒரு நாள் போனோம், ஒரு நாள் ஏதோ பேசணும், சிறைக்கு போனோம், அதுக்கப்புறமா அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டோம், ஒரு 2 நாள் அங்கே இருந்தோம், அப்புறமா ஒரு நடந்த கூட்டங்களில் இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லை. திருப்பி அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டோம். இப்பவும் கொஞ்சம் வெட்கி தலை குனிந்தபடி தான் உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கு இந்த மேடையில். அதுதான் தமிழனுடைய நிலைமை என்று ஆகிவிட்டதால். முத்துக்குமார் ஏற்றி வைத்த அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அது அணையும்னு யாரும் சொல்ல முடியாது. அது பைத்தியக்காரத்தனம். முத்துக்குமாரை மனநிலை சரியில்லாதவன்னு சொன்னவங்க எல்லாமே பைத்தியக்காரத்தனம் தான். 11 பேரோடு அடக்கம் செய்யப்பட்ட பாரதி இத்தனை ஆண்டுகளுக்கு பின் வரலாறாக இருக்கும் பொழுது இத்தனை லட்சம் மக்களுக்கு இடையில் அடக்கம் செய்யப்பட்ட முத்துக்குமார் இனி வருங்காலங்களில் எப்படி இருக்கும்? 11 பேருக்கே இந்த நிலைமைக்கு வந்திருக்கார் பாரதினா, இத்தனை லட்சம் மக்களுக்கு நடுவுலனா நிச்சயமாக மாவீரன் என்று நீங்கள் யாரையெல்லாம் சொல்கிறீர்களோ இனி வருங்காலத்தில் மாவீரன் என்று முத்துக்குமாரை மட்டுமே அழைக்க தகுதியுடையவனாக இருப்பான். ஒரே ஒரு விஷயம்தான் நான் எல்லார்ட்டையும் சொல்றது, தமிழ் அப்படின்ன உடனே அடுக்கு தமிழ்லையும் அடுக்கு தமிழில் பேசி அடுக்கு தமிழில் மக்களை உசுப்பேத்துறது, அந்த மேடைகளில் வந்து அந்த மேடையும் அந்த கூட்டத்திலையும் வந்து அந்த தமிழை சொல்லியே நம்ம இழுத்துட்டு போகிறது, இதெல்லாம் கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பித்து நடந்து ஆட்சியில் வந்து உட்காந்து முடிஞ்சு போச்சு. திருப்பி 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 இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேணாம். அது ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சிருச்சு. திருப்பி நம்ம ஏன் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? கொஞ்சம் உணர்வுபூர்வமாக பேசும் இந்த மேடைகளை இனிமேல் அறிவுபூர்வமாக சிந்திக்க. தமிழினம் ஒன்றுபடணும்னா அறிவுபூர்வமாக சிந்திக்க. என்னால் என்ன முடியும்? நான் இந்த திரைத்துறையில் இருக்கேன், என்னால் என்ன முடியும்? நான் என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக தமிழ் உணர்வை தட்டி எழுப்ப முடியும். அதைத்தான் நான் செய்யணும். சத்யராஜ் சார் என்ன செய்யணும்? அவர் அந்த மாதிரியான திரைக்கதைகள் நடித்து அவருடைய பங்களிப்பை செய்யணும். மாணவர்கள் என்ன செய்யணும்? உங்களால் என்ன முடியும் செய்யணும். இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவர் வழியில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதைத்தான் செய்யணுமே தவிர எல்லாரையும் ஒரே மேடையில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரே கட்சியின் அடிப்படையில் வச்சுக்கிட்டு இந்த தமிழினத்தை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினச்சா அது ஒரு பைத்தியக்காரத்தனம். அது நடக்கவே நடக்காது, என்றைக்குமே நடந்ததில்லை. வரலாறு அப்படி நமக்கு காட்டி கொடுத்ததே கிடையாது. என்னுடைய ஆசை அதுதான். இந்த அரங்கம் அல்ல, எந்த அரங்கத்திலையும் நான் பதிவு பண்ண நினைக்கிற விஷயம் அதுதான். உங்களால் என்ன முடியும்? என்னால் 10 ரூபா கொடுக்க முடியுமா? 10 ரூபா கொடுங்க. உங்களால் உடல் உழைப்பு தர முடியுமா அந்த தமிழினத்திற்குனா உடல் உழைப்பை கொடுங்க. உங்களால் அறிவை தர முடியுமா? அந்த அறிவை கொடுங்க. அவரவர் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அரசியலால் தான் இந்த தமிழினத்தை வென்றெடுக்க முடியும் அப்படின்னா அரசியலுக்கு வாங்க. போராட்டத்தால் தான் வென்றெடுக்க முடியும்னா போராட்டத்துக்கு வாங்க. எதெல்லாம் இருக்கோ எல்லா இடத்திலும் தமிழன் இருக்கணும். தமிழன் என்ற அடையாளம் அழிந்துவிடக்கூடாது. தமிழினம் நிச்சயமாக ஒன்றுபடும். முத்துக்குமார் ஏற்றி வச்சது வந்து இன்னைக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் அது காரணம் அதுதான். இப்பொழுது அதுக்கான முதல் முயற்சி தான் இந்த ஆவணப்படம். இந்த ஆவணப்படம்ன்றது என்ன? நாம் பார்த்துருக்கோம், டெய்லி உட்காந்து வீட்டில் உட்காந்து டிவி சேனல் பார்க்குறோம். ஒரு சாமியாருடைய லீலை ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் பரவலாக பேசப்பட்டது. ஒரு 2 நிமிட காட்சி. ஆனால் ஒரு முத்துக்குமாருடைய ஊர்வலம் அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் காட்டப்பட்டிருந்தால் தமிழகமே தலைகீழாக மாறிவிடும். இதைத்தான் நாம் சிந்திக்கணும். எங்கே நம்ம வீக்காக இருக்கோம், எங்கே நம்ம பின்தங்கி இருக்கோம்னு பார்க்கணும். எது போய் சீக்கிரமாக போய் சென்றடையுது, ஸோ அந்த இடத்துல தான் நாம் இருக்கணும். அப்படி சென்றடையாத ஒரு ஆவணப்படம் தான், ஒரு படம் தான் இன்றைக்கு ஆவணப்படமாக வந்திருக்கு. அதற்காக பிரகதீஸ்வரர் எடுத்துக்கிட்ட முயற்சியாக இருக்கட்டும், தயாரிப்பாளர் எடுத்துக்கிட்ட முயற்சியாக இருக்கட்டும், ஐந்து கோவிலான அவர் நண்பர்கள் எல்லாரும் உதவி இயக்குநர்கள் எடுத்துக்கிட்ட முயற்சியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் வந்து என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன். நான் எந்த நேரத்திலும் என்னுடைய உடல் உழைப்பாக இருந்தாலும் அறிவு சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் இந்த தமிழினத்திற்கு தர தயாராக இருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி இயக்குனருக்கு. பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய மகள் இறை பொற்கொடி நடத்தும் திருவள்ளூரில் ஒரு தமிழ் வழி பள்ளிக்கூடம் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த 18 ஆண்டுகளாக. அந்த பள்ளியின் பிள்ளைகள் சுனாமியில் பாதிக்கப்பட்ட அனாதை குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு இங்கே 1000 புத்தகங்களை நோட்டிலும் புத்தகத்திலும் முத்துக்குமாரின் படத்தோடு, அந்த படத்தில் சிறந்த மாணவன் முத்துக்குமார் என்று அச்சிடப்பட்டு அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கான நினைவு பரிசாக இங்கே புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் வழங்குவார்கள். உரக்க கைத்தட்டலாம். இது அரசியல்வாதிகள் அல்ல, குழந்தைகள், நாளை நாட்டை ஆளப்போபவர்கள், நம் இனத்தை காப்பவர்கள். எங்க தட்டணும் அங்க தட்டு வர மாட்டேங்குதே. நன்றி. அன்பான தமிழ் சொந்தங்களே, தமிழ் திரையுலகில் பல நடிகர்கள் வந்தார்கள், சென்றார்கள், இன்னும் வருவார்கள். நடிப்பிற்கு இலக்கணமானவர் நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்றால், தமிழ் ஈழத்திற்கு சொந்தமானவர் புரட்சி நடிகர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள், தேசிய தலைவருக்கே பங்களிப்பு செய்தவர். அந்த புரட்சி நடிகரின் பாதையில் நடிப்பவர்தான் நமது புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்கள். நம் சொந்த இனமான ஈழத் தமிழர்களுக்கு இன்னல் வந்தபோதெல்லாம் எதற்கும் அஞ்சாமல் குரல் கொடுப்பவர். தன் நடிப்பு திறமையால் உயரத்துக்கு போனாலும் தோழமை உணர்வால், இன உணர்வால் எப்போதும் எளிமையாக எங்களோடு நம்மோடு பங்களிப்பு செய்பவர், அருகில் இருப்பவர். புரட்சி தலைவரின் நடிப்பு திறமையும் பெரியார் சிந்தனையும் தேசிய தலைவரின் லட்சிய பாதையும் என்று இனமான தமிழர் எங்கள் கருப்பு குரல் கலைஞன் நமது தோழர் சத்யராஜ் அவர்களை இன உணர்வோடு பங்களிக்க கருத்துரையாற்ற அழைக்கின்றேன்.
அனைவருக்கும், அனைத்து தமிழ் உணர்வாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்க காரணமாக இருக்கிற அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி. இப்படி ஒரு படம் பார்த்துட்டு என்ன பேசுறேன்னு தெரியல. இந்த படம் பேசிருச்சு, இந்த படம் பேசிவிட்டது. அதற்கான இந்த தயாரிப்பாளர்கள் நல்லதுரை அவர்களுக்கும், செல்வராஜ் சி முருகையன் அவர்களுக்கும், இயக்குனர் பிரகதீஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்துக்குமாரின் கோடிக்கணக்கான சகோதரர்கள் ஒருவனாக இருந்து இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனவரி 29 காலையில பத்திரிகையில வந்து இப்படி முத்துக்குமார்னு ஒரு இளைஞர் சாஸ்திரி பவனுக்கு முன்னாடி தீ குளிச்சாரு அப்படின்னு பத்திரிகையில வந்து நான் பார்த்து, அதனால என்னப்பா இப்படி ஒரு தம்பி அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு, தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு, ஒரு உயிர் வேஸ்டா போச்சேன்னு நினைச்சேன். ஏதோ ஒரு தம்பி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு மேல பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டான், ஒரு வேகத்துல பண்ணிட்டான் அப்படின்னு. அவருடைய அறிக்கையை படிச்சப்போ ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானியாக வந்திருக்க வேண்டிய இப்படி அவசரப்பட்டு தீ குளிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆதங்கம் வந்தது. இப்ப நம்ம புகழேந்தி தங்கராஜ் அவர்கள் பேசினாங்க, இந்த தியாகம் எங்க போய் சேர்ந்தது அப்படின்னு பேசினார். அதை கேட்டப்ப தான் ஒரு பெரியாரோ ஒரு காரல் மார்க்ஸோ ஒரு அம்பேத்கரோ அவசரப்பட்டு தீ குளிச்சா எப்படி இருக்குமா அப்படி இருந்து நான் நினைச்சேன். ஏன்னா புகழேந்தி தங்கராஜ் சார் சொன்ன ஒரு விஷயம் வந்து நானும் கூட நடிகர் சங்கத்தில் மேடையில் பேசினேன். அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த போராட்டத்தினுடைய வலி தெரியாம போச்சு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போனதுக்கு அப்புறம் வெளிநாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இந்த வலி தெரியாம இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. அந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. ஆனால் நீங்க சொன்ன விஷயம்லாம் எனக்கு தெரியாது. எதுக்கு வேஸ்டா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அங்க போராட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க, இயக்கத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு அவங்க கேட்ட விஷயம் எனக்கு தெரியாது. நானா நினைச்சுக்கிட்டு நிச்சயமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஒண்ணுமில்லை, நம்ம கிராமத்துல இருந்து சென்னைக்கு வந்து குடியேறி இங்க பிறந்து வளர்ந்தால நம்ம கிராமத்துக்கு போறதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து அந்த பொங்கச்சோறு வச்சு சாப்பிட்டோம், மாட்டு வண்டியில போனதும், டூரிங் டாக்கீஸ் உட்காந்து வாத்தியார் படம் பார்த்ததும், அதை நம்ம ரசிச்ச மாதிரி இங்க இருக்கிறவங்க ரசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சத்தியம் காம்ப்ளெக்ஸ்ல படம் பார்த்தா தான் நல்லா இருக்குது. அப்படி இருக்கையில ஒரு போராட்ட காலத்துல புலம்பெயர்ந்து போன அங்க பிறந்த குழந்தைங்க, அது அமெரிக்காலையும் பிரான்ஸ்லையும் ஐரோப்பிய நாடுகளையும் பிறந்த குழந்தைகளுக்கு அந்த உணர்வு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நான் வெளிநாடுகளுக்கு போனப்போ கூட என் சொந்தக்காரங்கள வெளிநாட்டில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களாகட்டும் ஈழத்தமிழர்களாகட்டும் எல்லாருமே தமிழை மறந்துட்டாங்க. யாருக்குமே சரியா தமிழ் பேசவில்லை. நீங்க சொன்ன மாதிரி நுனி நாக்கில் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி